الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. ஆதியின் ஜோதியாய் ஆத்மீகத்தின் ஞானியாய் உலகத்திற்கே முத்துச்சுடராய் வந்துதித்த கண்மணி ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் மக்ஃபிரத்தும் என்றென்றும் நின்று. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்து மனிதன் நல்வழியில் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு மார்க்கத்தை படைத்து அந்த மார்க்கத்திலே இப்படிப்பட்ட ஷரத்துகளை எல்லாம் வைத்து எல்லாம் முடிவாகி விட்ட சமயத்திலே மனிதர்களுடைய ஈமானை கொண்டுதான் அவர்களுடைய தரம் எந்த அளவு இருக்கிறது என்பதை அறிய முடியும். ஈமானின் உச்சம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி ஈமானுடைய தரங்களை ஒருவன் விளங்கவில்லை என்று சொன்னால், ஈமானுடைய தரம் இல்லை என்று சொன்னால் அவன் முஃமினாக ஆகவே முடியாது. ஈமானுக்கு பல கிளைகள் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஈமானுடைய கிளை எப்படின்னு சொன்னா, ஈமான் முஃபஸ்ஸல்னு இருக்கு, ஈமான் முஜ்மல்னு இருக்குது. நம்ம ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். ஈமான் முஃபஸ்ஸல்ல 7 வகை இருக்குது. அதுல ஒரு வகை தான் மலாய்க்குமார்களை நம்புவது. எத்தனை மலக்குமார்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளால என்ன முடியுமானா கிடையாது. சில மலக்குமார்களையாவது நம் நினைவில் வைக்க வேண்டும். இவங்களாம் ரொம்ப முக்கியமானவங்க. அதுல சில பேரை நான் சொல்றேன், அதுல ஒருத்தரை பத்தி தான் பேசணும். ஒருத்தர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், மலையின் அதிபதி. மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரக காவலாளி. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வரக்கூடியவர். இன்னொருத்தர் பத்தி பேசுறேன். யார் இவர்? இவருக்கு இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா உலகத்துல மனுஷனை படைக்க போறோம்னு சொல்லி ஹமலத்துல் அர்ஷ் என்று சொல்லக்கூடிய மலக்கை கூப்பிட்டு போய் மண்ணை எடுத்துட்டு வாங்க, மனுஷனை படைக்கணும்னு சொன்னாங்க. அவங்க நேரா கீழே வர்றாங்க. பலம்பா ஹவா இது ஏஹுத, எப்போ மண்ணை எடுக்க கீழே வந்தாங்களோ மண்ணு சொல்லிச்சான், காலத்தில் யாரும் மண்ணு சொல்லிச்சான், அஸ்அலுக்க பில்லா, அல்லாஹ்ட்ட சத்தியம் பண்ணி அல்லாஹ்வின் மீது ஆணையா சொல்றேன், என்ன எடுக்காதீங்க, என்ன எடுக்காதீங்க, அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், என்ன எடுக்காதீங்க. கேக்குது ஏன்? அல்லாஹ் மனுஷனை படைக்க போறான். மனிதர் ரெண்டு கூட்டமா பிரிவாங்க. ஒருத்தவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, இன்னொருத்தவங்க நரகத்துக்குள்ள போவாங்க. அந்த நரகத்துக்கு போறவன் நானா இருக்க கூடாது, என்ன எடுக்காதீங்கன்னு சொல்லிச்சு. அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொன்னா யாராவது செய்வாங்களா? மலக்குமார்கள் செய்வாங்களா? போயிட்டாங்க. ஒரு ஒரு மலக்குமாரா ஒரு ஒரு மலக்கா அனுப்புறாங்களா? யாருமே எடுத்துட்டு வரல. கடைசியா ஜிப்ரைல் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலக்கு போறாரு. போய் நேரா இதே வார்த்தை வருதாங்க. அவர் சொன்னாரு, யாரும் பூமியே நீ சொல்லிட்ட, உன்னோட கோரிக்கை நீ சொல்லிட்ட, நீ கோரிக்கை வச்ச, யா அல்லாஹ் எனக்கு கட்டளை சொன்னா எடுத்துருவான்னு சொல்லிட்டான். எடுத்துட்டு வந்துட்டாங்க. 4 கிலோ மண்ணை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அல்லாஹ்ட்ட சொல்லிட்டாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, நீங்க தான் சரி, யார் எது சொன்னாலும் என் கட்டளை செய்வதற்கு தகுதியானவர் நீர் என்று சொல்லி மலக்குல் மௌத் என்று சொல்லக்கூடிய உயிரை பறிக்கக்கூடிய பதவியை கொடுத்தான். அவர்தான் மலக்குல் மௌத். அவரை பத்தி சொல்லணும்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 600 ரெக்கை. அவரை பத்தி தெரியும். ஒரு ரெக்கை விரிச்சா போதும், பூமிக்கு வந்துருவாங்க, அங்கேயிருந்து இங்க வந்துருவாங்க. தெரியுமா? மலக்குல் மௌத்துக்கு 4000 இறக்கைகள். நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ் காபிர்களுடைய ரூஹை எடுக்கக்கூடிய மலக்கை நான் பார்க்கணும்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா, லா தக்திரு நலீர இலைஹா, அதை பார்க்க நீங்க சக்தி வர மாட்டீங்கன்னு சொன்னாங்க. இல்ல அல்லாஹ் நான் பார்க்கணும். இல்ல உங்களால முடியாது. இல்ல நான் பார்க்கணும். பாருங்க வந்துட்டாங்க. வந்தோடனே அவங்க ரெக்கை விரிக்கிறாங்க. சொர்க்கத்துடைய வாசனை வருது, சொர்க்கத்துடைய வாசனை வருது. என்னடா இப்படி வருது? பார்த்தோன்னே சிரிக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த வார்த்தையை இந்த மலக்க பார்த்தா புன்முறுவல் பூக்கம் வரும். அதனாலதான் இன்னைக்கு சொர்க்கவாசிகள்லாம் மரணிக்கும் போது சிரிச்சுக்கிட்டே போத்தாங்க. அல்லாஹ் நம்மளை அந்த கூட்டத்துல சேர்ப்பாங்க. உடனே எனக்கு இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சந்தோஷப்படாதீங்க, எனக்கு இன்னொரு பக்கம் இருக்கு சொல்லுவாங்களா, எனக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. அவங்களுக்கு இன்னொரு பக்கம் இருக்குது, அதை பார்க்கணுமா? அதை பார்க்கத்தாயா இவ்வளவு நேரம் அல்லாட்ட கேட்டு வந்தேன். காட்டினாங்க, விரித்தார்கள். அந்த பார்த்த உடனே அவ்வளவுதான். பார்த்தாங்க, வெறும் நிறத்துல நெருப்பு பொறிகள் பறந்து கொண்டிருக்குது. ரெக்கட ஒவ்வொரு நுனியிலையும் சம்பட்டியல் இரும்பலான ஆயுதங்கள் தொங்கப்பட்டு இருக்கிறது. பார்த்த உடனே மயங்கிட்டாங்க. மயங்கினவங்க ஒரு நாளா, ரெண்டு நாளா, ஒரு வாரம். இன்னைக்கு இப்ப மோத்தாங்கன்னா அடுத்த வாரம். யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபி. பார்த்த உடனே ரூஹ எடுக்க வரல, பார்க்க வந்தாங்க.
மயங்கிட்டாங்க. இதுதான் சக்கராத்தில் இருக்கக்கூடிய கெட்ட அடியார்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தண்டனை. மிகப்பெரிய தண்டனை இதான். பார்க்கிறதா பார்க்கிறதே மிகப்பெரிய தண்டனை. அப்ப தண்டனை கொடுத்தா எப்படி இருக்கும்? சொன்னாங்க, சக்கராத் இருக்குதே, உங்களை எங்களை இல்ல, நபியை விட்டு வைக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சக்கராத் விட்டு வைக்கல. சக்கராத்தோட நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமாட்டுக்கு வந்து வெளியில ஒருத்தர் நிக்கிறாரு, அனுமதி கேட்கிறாரு. நபிமார்களுக்குடைய சிபத்தை என்னன்னா, ரூஹை எடுக்கணும்னு சொன்னா அனுமதி கேட்டுதான் வரணும். வெளியே நிக்கிறாங்க. சரி வர சொல்லுங்க. வந்தாங்க. அவங்களுடைய பெரு விரல்ல இருந்து ரூஹ் எடுக்கப்பட்டுச்சு. பெரு விரல்ல இருந்து ரூஹ் எடுக்கப்பட்டுச்சு. அவங்களுடைய வேதனையில சொன்னாங்க, இதான் என்னுடைய உம்மத்துடைய வேதனை எப்படி இருக்கும்? யார் ரசூலுல்லாஹ், 70ல ஒரு பங்கு தான் உங்களுக்கு, 70ல ஒரு பங்கு தான் உங்களுக்கு, அவங்களுக்கு கடுமையா இருக்கும். என் பெருமானார் கருணை நாயகம் சொன்னாங்களா, என் கடைசி கியாமத் வரை வரக்கூடிய உம்மத்துடைய வேதனையை எனக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அந்த வேதனையிலும் எம்மை நினைத்தவர் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, சிந்திக்க வேண்டும். அந்த சக்கராத் நிலை இருக்குதே, எல்லாம் பாதுகாக்கணும் நம்ம. கடைசியா சூர் ஊதப்பட்டுச்சு, எல்லாரும் மூத்தாயிருவாங்க, எல்லாரும் மூத்தாயிருவாங்க. 5 பேர் தான் இருப்பாங்க. நான் சொன்ன பேர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகா அலைஹிஸ்ஸலாம், இவங்க எல்லாம் இருப்பாங்க. எல்லாம் சொல்லுவா, யார் இருக்கா, மீதி யார் இருக்கா, மீதி யார் இருக்கான்னு கேட்டோன்னே சொல்லுவாங்க, மலக்குல் மௌத் இவங்க எல்லாம் இருக்காங்க, எல்லாரும் எடுங்க, எடுத்துருவாங்க. அடுத்து அரஷ், அமலத்துல் அரிஷுடைய ரூஹ் எடுக்கப்படும். எடுக்கப்பட்டுட்டு இப்ப கேட்பான் அல்லாஹ், யார் இருக்கா? யாரா நீ இருக்கிற குதிரத் வாலா வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ் மட்டும் நித்திய ஜீவன், அவருக்கா அபுதுக லைஃப், உன்னுடைய பலகீனமான அடியார் நான் இருக்கேன். ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அமலத்துல் அரிஷுடைய ரூஹை எடுக்க சொல்லும் பொழுது அவங்க பார்த்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ் உன் அரிசை ஒரே ஒரு வாட்டி நான் சுத்திக்கிறேன்னா, ஒரு வாட்டி சுத்தி பார்க்கிறேன், அனுமதி கொடு. போ. 600 ரெக்கை கொண்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 1000 ஆண்டுகள் கடந்தார்கள், 2000 ஆண்டுகள் கடந்தார்கள், 3000 ஆண்டுகள் கடந்தார்கள். போதுமா? அல்லாஹ் முடியல, நான் வந்துட்டேன். சுத்தி பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டேன் அல்லாஹ். எல்லாம் நீ எவ்வளவு பெரிய குதிரத்வாளா, உலகத்துல வானத்தை தூணில்லாம மறைச்ச மாதிரியே உன் அரிசை தூணில்லாம மறைச்சிருக்கியா அல்லாஹ் அப்படின்னு சொன்னானே. அல்லாஹ் சொன்னானா, என் அரிசுக்கும் தூண் இருக்கு, 1000 தூண்கள் இருக்குது. நீங்க போனது எவ்வளவு தெரியுமா? 600 ரெக்கை கொண்டு 3000 ஆண்டுகள் சென்ற நீங்க ஒரு தூண்ல இருந்து இன்னொரு தூணை இன்னும் தாண்டவே இல்லைன்னா. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் குதிரத்தை விளங்கணும்.
சொன்ன இதனால அவங்க சொன்னாங்க, நீ உன்னுடைய லைஃபான பலகீனமான அடியான் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. மலக்குல் மௌத், யா மலக்குல் மௌத், அலம் தரா குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், நீங்க இந்த ஆயத்தை அறியலையா? ஏன் அறியலையா? அல்லாஹ் நேரா போனாங்க, சொர்க்கத்துக்கு நடுவுல நரகத்துக்கு நடுவுல உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்த உடனே அவங்களுடைய பெரு விரல்ல இருந்து ரூஹ எடுக்கிறாங்க. ஒரு சத்தம் போட்டாங்களாம், ஒரே ஒரு சத்தம் போட்டாங்களாம். உலக கலாய்க்கள் எல்லாம் உயிரோட இருந்து இந்த சத்தத்தை கேட்டா நெஞ்சு வெடிச்சு செத்துருக்குமா. அப்படி ஒரு சத்தம். என்னது? எனக்கு மட்டும் இந்த சக்கராத்துடைய வேதனை தெரிஞ்சிருந்துன்னு சொன்னா, எனக்கு மட்டும் இந்த சக்கராத்துடைய வேதனை தெரிஞ்சுன்னு சொன்னா, அந்த நபிமார்களுடைய ரூஹ, அந்த ஷஹீதுகளுடைய ரூஹ, அந்த வலிமார்களுடைய ரூஹ எல்லாம் ரொம்ப லேசா எடுத்திருப்பேனே. அப்படிப்பட்ட சக்கராத்துடைய வேதனை, இப்படிப்பட்ட மலக்குகள் எல்லாம் இருக்காங்க. நம்ம விளங்கி என்ன செய்யணும்? பயந்து வாழணும். நாளைக்கு எங்க போகனே தெரியாது. நரகத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், ஒன்னே ஒண்ணுதான். நரகம் எப்படிப்பட்டதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, மேராஜ் இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. போனப்ப எல்லாரையும் சந்திச்சாங்க. ஒருத்தர் சந்திச்சாங்க, அவர் எப்பவுமே சிரிக்கவே இல்லை. கேட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், என்ன இந்த மனுஷன் நான் வந்திருக்கேன் ஆனா சிரிக்க கூட இல்லையே அப்படின்னு கேட்டோன்னே, யாரெல்லாம் இப்போ இல்லை, முந்து குளிக்கத்தின் நாள் நரகம் எப்ப படைக்கப்பட்டதோ அப்பல இருந்து இவர் வாயில சிரிக்கவே வரல, மாலிக் இவர் சிரிக்கவே இல்லைன்னா யாரு? மாலிக் அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்ட நரகத்தை பயந்தும் இப்படிப்பட்ட சக்கராத்தை பயந்தும் வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் யாவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.